வணக்கம் கால்நடை தோழர்களே, உங்களுக்காக இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன் உங்கள் ஏகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்நடையினுடைய முதுகு எலும்பு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழுங்க. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தினுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இது இயற்கையிலே ஜோதிடத்தை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தெரியும். நம்ம மரபணு தன்மையினால் இன்னைக்கு இந்த கால்நடைகள் வாங்கும் பொழுது, வளர்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சுழிகள் அதனுடைய தன்மைகளையும் கொண்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இது பசுமாடுகாக இருந்தாலும் சரி, எருமை இனங்களாக இருந்தாலும் சரி, காளை இனங்களாக இருந்தாலும் சரி, தொழுக்காளைகளாக இருந்தாலும் சரி, இந்த சுழிகளுக்கும் அதனுடைய குணங்களுக்கும் தொடர்பு இருக்குங்க. அதே மாதிரி அந்த சுழிகளுக்கும் உள்ளுறுப்புகளுக்கும் நேரடியான ஒரு தொடர்பு இருக்குது. இந்த ஒவ்வொரு சுழிகளுக்கும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக செயல்படுவது கிடையாதுங்க. நம்ம மனிதனுடைய உள்ளுறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உறுப்புகளை சார்ந்து இருப்பதைப் போல இந்த சுழிகளும் ஒவ்வொரு சுழியோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று உங்களுக்காக தலை சிறந்த தமிழ் விஞ்ஞானிகள் எடுத்து நமக்காக க அனைத்து மாவட்டத்திலும் வளர்க்கக்கூடிய கால்நடைகளில் இருந்து தொகுத்தெடுத்த சுழிகளுடைய எண்ணிக்கையை உங்களுக்காக வழங்குகிறேன். நெற்றி சுழி, ராஜ சுழி என்று சொல்வார்கள், குடைமேல் குடை சுழி என்று சொல்வார்கள், தொண்டை சுழி என்று சொல்வார்கள், பூரான் சுழி, தட்டு சுழி, பசிங் சுழி, பாடை சுழி, பெண்டிலந்தான் சுழி, நீர் சுழி, முதுகு சுழி, கால் விலங்கு சுழி, வால் சுழி, தமனி சுழி, பூடானி சுழி, பாடை சுழி, புட்டாணி சுழி, மந்திரி சுழி, மெய்க்கால் சுழி, கீக்கால் சுழி என்றெல்லாம் வகைப்படுத்தி நமக்காக தலை சிறந்த விஞ்ஞானிகள், தமிழ் விஞ்ஞானிகள் நமக்காக எடுத்து கூறியிருக்கிறார்கள். இந்த சுழிகளுக்கும் கால்நடை உள் உறுப்புகளுக்கும் நேரடி தொடர்பு உண்டு. இது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோடு நம் மாட்டினுடைய முதுகெலும்பு மொத்தம் இருபத்தி ஏழு எலும்புகளுக்கும் தொடர்புடைய சுழிகளாகும். இந்த சுழிகளை முறையான அனுபவம் உள்ள வியாபாரிகள் மற்றும் விஞ்ஞானிகளிடம் இருந்து தெரிந்து கொண்டு கால்நடைகளை பேணி வளர்க்கப்பட வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.